சோசர ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 25வது வசனம். ஆதாமும் அவன் மனைவியாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். இது அவங்க பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருந்த சுச்சுவேஷன் தான். ஆனாலும் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா நிர்வாணமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எந்த வெட்கமோ கூச்சமோ இல்லை. அப்போது பொதுவாக வந்து எப்போ வந்து நம்ம சரீரத்தை வந்து நிர்வாணமாக நம்ம வந்து இல்லை அப்படிங்கிறத எப்போ வந்து நம்ம வந்து தெரிஞ்சு கொள்வோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட நம்ம செக் பண்ண போகிறோம், ஏதாவது ஒரு குறை நம்மக்கிட்ட இருக்குது, அதை வந்து அவங்க வந்து பரிசோதித்து பார்த்து தான் அதற்கான தீர்வை சொல்வாங்க அப்படிங்கிற ஒருத்தங்க கிட்ட நம்ம போகும்போது நாம் நிர்வாணமாக இருக்கிறோமே அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ண மாட்டோம். இல்லை, இதை வந்து அவங்க எக்ஸாமின் பண்ணால் தான் எனக்கு சரியான ஒரு சொல்யூஷனை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், டாக்டர்ஸ்கிட்டையோ ஸ்கேன் எடுக்கிற இடத்துலையோ இல்லை இப்படிப்பட்ட இடங்கள்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய சரீரத்தை மறைக்கிறதற்கு பதிலாக நம் சரீரத்தை அவங்க வந்து அந்த அவயங்களை பார்க்கிறதற்கு நம்ம அலோவ் பண்ணுவோம். அப்போ நிர்வாணத்திலேயுமே ரெண்டு விதமான நிர்வாணம் இருக்குது. வெட்கப்படக்கூடிய நிர்வாணம், வெட்கப்படாத நிர்வாணம்னு. அப்போது ஆதாமும் ஏவாளும் எப்படிப்பட்ட ஒரு நிர்வாணத்தில் இருந்தாங்கன்னா வெட்கப்படாத நிர்வாணம். அவங்க இருவருக்கும் ஆடை இல்லைனாலும் தங்களுக்குரிய எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருந்தார். அவங்க எங்கே போகிறாங்க வராங்க என்ன பேசுகிறாங்க எல்லாமே தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாக இருந்தது. அதனால் அவங்க வெட்கப்படுறதுக்கான சுச்சுவேஷனே அமையலை. நாம் அப்படி இருக்கிறோமா? நமக்கு நம்ம மனசில் என்னெல்லாம் இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியுமா? நம்ம என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? ஏசப்பா, நான் வந்து சர்ச்சுக்கு போனேன், அந்த சிஸ்டர் கட்டின புடவை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சர்ச்சு சர்வீஸில் என்னால் ஆராதனை கூட அட்டன் பண்ண முடியல. அவங்க ப்ளவுஸ் டிசைனை பார்த்தேன், அவங்க சாரீ கட்டின விதத்தை பார்த்தேன், அவங்க ஹேர் ஸ்டைலை பார்த்தேன், அது வந்து தப்புன்னு எனக்கு தெரிஞ்சது ஏசப்பா. எனக்கு வந்து இப்படிப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் சர்ச்சுக்குள்ளே இருக்கேன், நான் அதுலேருந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா? நான் வந்து கடைக்கு போனேன், அந்த அந்த டிசைனில் இருக்கிற அந்த மக்கு இல்லை அந்த ஒரு பொருளை வந்து வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு தேவையே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் வாங்கணும்னு ரொம்ப டெம்டேஷனாக இருக்குது ஏசப்பா. இப்படி சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம கர்த்தர்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறோமா? அப்படி எக்ஸ்போஸ் பண்ணால் என்ன ஆகும்னா நம்ம வெட்கப்படவே மாட்டோமா? ஆதாமும் ஏவாளும் எப்போ வெட்கப்பட்டாங்க? எப்போ தாங்கள் நிர்வாணிகள்னு அறிந்தாங்களோ அப்போ வெட்கப்பட்டாங்க. எப்போ நிர்வாணிகள்னு அறிந்து கொண்டாங்க? தேவன் எப்போ அந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள்னு அறிந்து கொண்டாங்க. அவர் திரும்ப வரும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, ஐயோ நம்ம நிர்வாணமாக இருக்கிறோன்னு. அப்போ தேவனாகிய கர்த்தர் இல்லாத ஒரு சமயத்துல நமக்கு வெட்கமும் நிர்வாணமும் எக்ஸ்போஸ் ஆகிறது ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர்கிட்ட உறுதியாக இருக்கணும். அங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ சில சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு டாக்டர் வந்து ஒரு அத்லெட் ஒரு பொண்ணுடைய காலில் சர்ஜரி பண்ணும்போது அந்த அந்த டைட்டு ரிப்பனை வந்து வந்து கழட்டாததுனால அவர் 2 நாள் கழித்து அதை கழட்டி அந்த அந்த பாப்பாயை வந்து மரிச்சு போனதை நம்ம பார்த்தோம். அப்போ எவ்வளவு ஞானம் மிக்கவங்க, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு கூட சறுக்கக்கூடிய ஒரு சில தருணங்கள் அவங்க வாழ்க்கையில் வந்துடலாம். நமக்கு தெரியாது, வரலாம். நான் வந்து அதை எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் நம்ம அறியாத, நம்ம நினைச்சு பார்க்காத ஒரு சர்க்கிள்கள் நம்ம வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம வெட்கப்படாமல், தலை குனியாமல், அவமானப்படாமல் நிற்கணும் அப்படின்னா நாம் எப்போதும் தேவன் முன்பாக நம்மளை ஓப்பன் புக்காக வைக்க வேண்டியது அவசியம். நம்ம நேற்று பார்த்த மாதிரி தேவன் அவர்களுக்கு இலைகளுக்கு பதிலாக என்ன கொடுத்தார்னா தோல் உடைகளை கொடுத்தார். ஆதியாகமம் 3:21 தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். அப்போ யாரு உடுத்துறா? தேவன் தான் உடுத்துறார். அப்போ தேவன் உடுத்தும் போது என்ன ஆயிருக்கும்? ஏற்கனவே போட்டிருந்த அத்தி இலைகளை அவர்கள் கழற்றி விட்டு இந்த தோல் உடைகளை தரித்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். இப்போவும் நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வெட்கம் இருக்க தான் செய்து, ஆனாலும் தேவன் அவர்களுக்கு உடுத்துவித்ததை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த இடத்துல மட்டும் அப்படி மாற்ற போகிற நேரத்தில் இந்த இடத்துல மட்டும் என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்கள் முன்னாடி நான் எப்படி நான் தலை நிமிர்ந்து நின்றுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தலை குனிஞ்சு நிற்கிறேனே அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தா அந்த தோலுடைகளுக்கு பதிலாக திரும்பவும் வெளிச்சத்தின் நீதியின் உடைய தேவன் தரித்திருப்பார். அப்போது இந்த தோல் உடைகள் எதை காட்டுது அப்படின்னா, அத்தி இலைகளை எப்படி தரிச்சாங்கன்னா, அத்தி இலைகள் அவங்க இருந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இருந்தது. தேவன் இப்போ என்ன செய்ய போறேன்னா, உன்னை ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியே அனுப்ப போகிறேன். நீ வெளியே அனுப்புனா திரும்ப எந்த இலைகளை எடுத்து தச்சுக்குவ? அதனால நான் உனக்கு வந்து தோல் உடைகளை தருகிறேன். அப்போ திக்கர் த ட்ரெஸ், அதாவது எவ்வளவு தூரம் பாவம் மறைக்கப்படுதோ அவ்வளவு தூரம் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்படுவோம். அதாவது கர்த்தர் சமூகத்திலேருந்து வெளியே தள்ளப்படுவோம். எவ்வளவு தூரம் நம்ம பாவத்தை மறைச்சிக்கிட்டே இருக்கிறோம், கர்த்தர்கிட்ட அதை எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கும் கர்த்தருக்குமான இடைவெளி ரொம்ப அதிகமாகும். நமக்கு தெரியும் கர்த்தர் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஏன் அனுப்புறாருன்னா, இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இருக்காதபடி செய்ய வேண்டும். அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அப்போ கர்த்தர் தான் என்ன செய்கிறாரு, இனி என்ன செய்யக்கூடாது, அவன் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிடக்கூடாது. அப்போ தேவனுடைய அனுகிரகம் எப்படி இருக்குன்னா, நம்ம பாவத்தோடையே பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற நினப்பு நம்மளுக்குள்ள வரக்கூடாது.
நான் பாவத்தோடையே கர்த்தரை தேடிடுவேன் அப்படிங்கிற தைரியம் நமக்குள்ளே வந்துடவே கூடாது. அதனால தான் இந்த குற்ற மனசாட்சி, குற்ற உணர்வு, உணர்வின் இருதயம், இதெல்லாம் தேவன் நம்ம வாழ்க்கையில தருகிறார். அவர் என்றைக்குமே நாம் அவருக்கு வந்து நடுங்கணும், பயப்படணும், ஐயோ கண்ணை குத்திடுவார், ஐயோ ஆசீர்வாதத்தில் கை வச்சிருவார், ஐயோ பிள்ளைகளை அடிச்சிருவாரு, இப்படிங்கிற பயத்தோடையே நம்ம இருக்கணும்னு விரும்புகிற மனுஷர்களை போல அதிகாரமிக்க தேவன் அல்ல அவர். அவர் சர்வ வல்லமைமிக்க தேவன். இப்படி ஒரு சொடுக்கு போட்டார்னா நம்ம ஒன்றும் இல்லாமலே போயிடுவோம். இப்படியெல்லாம் வந்து இந்த சீரியலில் மாமியார் மாமா இது இந்த வில்லிகள்லாம் வந்து ஒவ்வொரு ப்ராப்ளமாக கொடுப்பாங்க. இப்படி கொடுத்து தான் நம்மளை சரி பண்ணணும்னு அவருக்கு வந்து அவசியம் கிடையாது. ஆனால் ஏன் இதெல்லாம் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறாரு? ஏன் வந்து தேவன் வந்து அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காதபடி தள்ளி வைக்கிறார் அப்படின்னா, நம்ம எந்த விதத்திலையும் பாவ சாயலோடு அவர்கிட்ட போயிடக்கூடாது. பாவ சாயலோடு அவர்கிட்ட போகவும் முடியாது, நம்ம பரலோகத்தை சுவைக்க முடியாது. இப்போ மனுஷன் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்கிறதற்காகத்தான், ஏன் என் மனசு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் இந்த காரியம் செஞ்சதுலேருந்து என் மனசுல ஒரு சமாதானம் இல்லை, இதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் தேவன் என்ன செய்கிறார், இந்த நிர்வாணத்தை, இந்த வெட்கத்தை சில நேரம் தேவன் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அவர் தான் துரத்தி விடுகிறார் மனுஷனை, அவரே துரத்தி விடுகிறார். நம்ம பாவம் செய்தா அவர் என்ன செய்கிறாரு, நீ போ, நீ போய் உன் மனசுல இருக்கிறத ஆராய்ந்து பார்த்து திரும்ப வா. அப்போ என்ன ஆகும், சுடரொளி பட்டயம் இருக்கும், நீ வந்து தோட்டத்துக்குள்ளே வர முடியாது. நான் யாரை வச்சிருக்கிறேன்னா கேருபீனை வச்சிருக்கேன். கேருபீன் என்னை போல உன்கிட்ட மனதுருக்கத்தோடு நடந்து கொள்ள மாட்டான், ஏன்னா அவன் என்னால் நியமிக்கப்பட்ட தேவதூதன். நீ அப்போ என்ன செய்யணும், நீ என்கிட்ட வா, நீ என்கிட்ட வந்து கர்த்தாவே எனக்கு உங்கள் சமூகத்தில் இடம் கொடுங்கன்னு கேளு. அப்போ தான் நீ என்ன செய்ய முடியும், நீ நுழைய முடியும். அதனால தான் உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷங்க கிட்டையும் நம்மளுடைய பாவத்திற்கான கழுவுதல் கிடையாது. ஏன் கேருபீனே இப்போ நம்ம போய் கேருபீன் அவங்க போய் ஆதாம் ஏவாளும் வாசலில் நின்றா கேருபீன் இல்லைம்மா நீங்கள் போயிருங்கப்பா, கர்த்தரை அனுமதிக்க மாட்டாருன்னா சொல்லியிருப்பாரு. வாள் எடுத்து 2 வீசு வீசியிருப்பாரு, பயந்து ஓடி வந்திருப்பாங்க. அப்போ தேவன் நம்ம சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஒரு நெருக்கம், ஒரு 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 கவலை, ஒரு கஷ்டம் இதெல்லாம் அனுமதிக்கிறது எதற்காகனா, நாம் நம்மளே சுய பரிசோதனை பண்ணிக்கொண்டு எங்கேயோ ஒரு இடத்துல தேவனுக்கு நம்ம வெளிப்படுத்தாமல் இருக்கோம்னு அவர்கிட்ட திரும்புறதற்காக தான். அவர் ரொம்ப அருமையான, அதிக ஞானமிக்க, சர்வ வல்லமை மிக்க தேவனாகிய கர்த்தர். அவர்கிட்ட நம்ம பயந்து மட்டும் நம்மளை பணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை அப்படி உயர்த்தி வைக்க ஆசை உள்ளவராக இருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில வெட்கம் வராமல் இருக்கணும்னா நம்மை கர்த்தர்கிட்ட ஓப்பனாக மனசில் இருக்கிறத முழுசாக ஊற்றுவோம். நம்மளுடைய நிர்வாணம் கர்த்தருக்கு காணப்பட்டால், அதாவது நம்மளுடைய பாவம் கர்த்தர் அறிந்தவராக இருப்பார் ஆனால் நாம் கழுவப்பட்டு சுத்தமானவர்களாக வெட்கப்படாதிருப்போம். நம்ம பாவம் மூடப்படுவோமானால் கர்த்தரை விட்டு தூரம் போய் என்றாவது ஒரு நாள் நம் நிர்வாணம் வெளியாக்கப்பட்டு வெட்கத்திற்கு உட்பட சூடிய சூழ்நிலை நமக்கு வரும்.
ஜாக்கிரதையோடு கர்த்தரை தேடுவோம். God bless you.